Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, தனிமையில் யோசித்து யோசித்து உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வும் கிடைக்கவில்லை, அதற்கான முடிவும் கிடைக்கவில்லை. முதலுக்கும் முடிவுக்கும் ஆரம்பமாய் இருக்கும் அந்த நிலையை நீ எப்படி அறியப் போகிறாய் என்று தவித்து கொண்டிருக்கிறாய். இந்த பிரச்சனை நம் வாழ்க்கையில் வந்திருக்க கூடாது, இது வந்ததனால் நாம் இன்று தனிமைப்படுத்தப்பட்டுள்ளோம். இப்படியெல்லாம் நீ புலம்பி தவித்து அழுது புலம்புவதும் இந்த வாராகியின் முன்னால் கஷ்டமாக இருக்கிறதம்மா. நீ தேவையில்லாத ஒரு விஷயத்தில் மாட்டி தவித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உன்னை எதற்காக தனிமையில் சிந்திக்க வைத்திருக்கிறேன் தெரியுமா? உனக்கு என்ன நடக்கிறது, என்ன முடிவு, என்ன ஆரம்பம் எதுவுமே தெரியாமல் எல்லாத்தையும் உன் உன் யதார்த்தமான வாழ்க்கைக்குள் திணித்து கொண்டு உனக்கே புரியாதது பின்புறம் நடக்கும் பொழுது உனக்கே அறியாமல் என்னென்னவோ நடக்கிற விஷயங்களை நீ கண்டு கொள்ளவே இல்லை. தானாகவே ஏதேதோ நடந்துவிட்டது. ஆனால் அதை உனக்கு புரிந்து கொள்ளும் சக்தியும் உன்னிடம் இல்லை. இப்படியே நீ எத்தனை காலம்தான் ஏமாறுவாய்? உனக்கு நம்பிக்கை என்று ஒன்று வைத்துவிட்டால் சந்தேகம் என்ற ஒன்று வைக்க தெரியவில்லை. அதனால்தான் உன் வாழ்க்கை இப்படி வீணாகிவிட்டது. பிறகு சந்தேகமே முழுதா முழுதாக இருந்தாலும் அது வாழ்க்கையை வீணடித்துவிடும். இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் உனக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிகிறது என்றால் உடனே சந்தேகப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு யதார்த்தமாக நினைத்து இன்று உன் வாழ்க்கையை வீணடித்து கொண்டாய். இப்பொழுது யாரும் உதவி இல்லை, யாருடைய உதவியை கேட்பது, எப்படி இதை வெளியில் சொல்வது, நாம் தனியாக இருந்து என்ன செய்துவிட முடியும், நம்மை இப்படி தனிமையாக்கி விட்டார்களே என்றெல்லாம் நீ புலம்புகிறாய். இந்த தனிமை மிகவும் உனக்கு தேவை. ஏனென்றால் இப்பொழுது நீ இருக்கும் நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவை, எதையெல்லாம் தேவையில்லை என்று நீ உணர முடியும். இப்பொழுது நீ அதை விட்டுவிட்டால் கடைசி வரை உனக்கு எதுவுமே தெரியாமல் போய்விடும். இந்த தனிமையானது உன்னை மிகவும் சரியான முறையில் அழைத்து செல்லும். எப்படி என்றால், ஒரு பட்டை தீட்டிய கத்தியாக, ஒரு சாணம் பிடித்த கத்தி எப்படி சார்பாக இருக்குமோ அப்படி. ஏனென்றால் உனக்கு அனைத்துமே புரிய ஆரம்பித்துவிடும். உனக்கு இப்பொழுது தெரியாமல் செய்த தவறு கூட அப்பொழுது தெரிய ஆரம்பித்துவிடும். அடிப்பட அடிப்படதான் அவர்களுக்கு வாழ்க்கையின் அடித்தளமே புரிய ஆரம்பிக்கும். உனக்காக எந்த யோசனையும் வராமல் போய்விடும். ஏனென்றால் நான் ஒன்று உனக்கு உணர்த்துவேன், பிறகு உன்னுடன் தெரிந்தவர்களோ அறிந்தவர்களோ பழகியவர்களோ உறவினர்களோ ஒன்று சொல்வார்கள். இதையெல்லாம் சேர்த்து நீ ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அது தவறாகிவிட்டால் அடுத்தவர்கள் மேல் பழி வந்துவிடும். தேவையில்லாத விஷயங்களை உனக்கு உணர்த்தக்கூடியதாக ஆகிவிடும். ஏனென்றால் உனக்கு அனுபவமே இல்லாமல் போய்விடும். இப்பொழுது நீ பட்டு கொண்டிருக்கும் இந்த கஷ்டமானது உன்னை சார்ந்தது. நீ இதில் என்ன முடிவு எடுக்கப் போகிறாயோ அதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். ஏனென்றால் என் குழந்தையான உன்னை அப்படி தனிமையில் விட்டுவிட மாட்டேன். பிறகு புரிந்து கொள், இந்த தனிமையும் உனக்கு எதற்காக என்றால், நீ தனிமை என்று நினைத்து கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கிறேன். ஆனாலும் பார்ப்பதற்கு நீ தனியாக இருப்பதாக மற்றவர்களுக்கும் தோன்றும், உனக்கும் தோன்றும். ஆனால் நீ உணர்ந்தால் நான் இருப்பது புரியும். அதை விட்டு நீ தேவையில்லாமல் தனிமையில் இருக்கிறேன் என்று நினைத்து கொள்ளாதே. எதற்காக இந்த தனிமை என்று தெரிந்து கொள். உனக்கு நீயாக எடுக்கும் முடிவானது மிக ஆழ்ந்து யோசிக்க வேண்டும் என்பதற்காக நீ அனுபவத்தால் எடுக்க வேண்டும். அடுத்தவர் சொல்லி எதையும் நீ எடுத்துவிடக்கூடாது. உனக்கு மற்றவர்கள் சொல்லி சொல்லி செய்தால் பிறகு ஏதோ ஒரு தனிமை கிடைக்கிறது என்றால் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாமலே ஆகிவிடும். அதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி வரை யாரும் யாருடனும் இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ என்ன செய்வாய் தனிமையில் விட்டுவிட்டால்? அதனால் தான் இப்பொழுதே உனக்கு அந்த அறிவை நான் கொடுக்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது நீ தனிமையில் இருக்கும் பொழுது உணர ஆரம்பித்து விடுவாய். நீயாகவே பட்ட துன்பங்களை உணர ஆரம்பித்து விடுவாய். பிறகு நீ எடுக்கும் முடிவானது ஆழ்ந்த யோசனைக்குள் சென்று எடுக்கும் முடிவாக இருக்கும். அது உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவாக இருக்கும். இந்த நேரத்தில் யார் உனக்கு உதவி செய்தார்கள் என்ற எண்ணம் வரும். யார் உனக்கு நல்லவர் என்ற எண்ணம் வரும். யார் நம்மை உண்மையாக நேசித்தார்கள் என்ற உண்மை வரும். உன் கூடவே எதையுமே எந்த பரி உதவியும் எதிர்பாராமல் உன்னிடம் எப்படி வந்து இருந்தார்கள் என்ற எண்ணம் வரும். இதில் நல்லவர் யார், கெட்டவர் யார், நம்முடன் இருக்க விரும்புபவர் யார், அப்படியெல்லாம் யோசித்து விடுவாள். முன்பு அதெல்லாம் உனக்கு தெரியாது. அனைவரிடமும் பழகினாய், அனைவரிடமும் அன்பை காட்டினாய். ஆனால் அது எந்த அளவு உன்னை வந்து சேர்ந்தது என்று உனக்கே தெரிந்திருக்காது. பொருளாதாரத்தை இழந்த பிறகு இன்று பட்ட துன்பங்களுக்கு வந்த பிறகுதான் உனக்கு இத்தனையும் புரிய ஆரம்பிக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதை தெரிந்து கொள்வாய்? அதற்கான அனுபவம்தான் இந்த நாள் உனக்கு. இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது நீ தண்டனை என்று நினைத்து கொள்ளாதே. உனக்கு அனுபவம் என்று நினைத்து கொண்டு நீ செயல்படு. தண்டனை என்று நீ நினைத்து விட்டால் அதிலிருந்து நீ மீளவே முடியாது. உனக்கு அனுபவம் என்று நீ உணரும் பொழுதுதான் அதிலிருந்து நீ மீண்டு வர முடியும். உன்னுடைய மூளைக்கும் வேலை கொடு, உன்னுடைய உடம்புக்கு சுறுசுறுப்பை கொடு, உன்னுடைய ஆத்மாவுக்கு அமைதியை கொடு. அப்படியெல்லாம் இல்லாமல் நமக்கு தண்டனை கிடைத்து விட்டது என்று நீ தேவையில்லாமல் நினைத்தால் அது உன் வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்காது. நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதையெல்லாம் இழந்தாயோ அதை நினைத்துக்கொள். யாரிடமெல்லாம் இழந்தாயோ அதையும் நினைத்துப்பார். ஒவ்வொன்றாக உன் ஞாபகத்திற்கு கொண்டு வா. பிறகு எதையுமே யோசிக்காமல் இவ்வளவு காலமாக இருந்து விட்டோமே என்று உன்னையே நீ உணர்வு பூர்வமாக கோபித்துக்கொள். வேறு யாரையும் கோபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் முதல் தவறு ஒருவரு மனிதனும் தன்னைத்தானே தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவன் திருந்திய பிறகு அடித்தளமாக இருக்கும் அவனுடைய மனது திருந்திய பிறகு அடுத்தவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு கொடுக்கலாம். முதலில் நாம் தான் திருந்த வேண்டும். நம்மை தான் தண்டித்து கொள்ள வேண்டும். நாம் கரெக்ட் சரியாகவோ இருந்தால் யாரும் நம்மிடம் நெருங்க முடியாது. நம்முடைய பொருளையோ நம்முடைய உடைமைகளையோ யாரும் எடுத்து செல்ல முடியாது. நம்மை மீறி நம் மனதுக்குள் யாரும் வந்துவிட முடியாது. இந்த உணர்வுக்கு நீ வந்துவிட்டால், உண்மை தெரிய ஆரம்பித்து விட்டால் நீ மிகவும் தெளிவாக இருக்கிறாய். இனி வரும் காலங்கள் எல்லாம் நீ என்னதான் தனிமையில் விட்டாலும் ஜெயித்து காட்ட முடியும். உன்னால் சேமிக்க முடியும். உன்னால் பொருளாதாரத்தை ஈட்ட முடியும் என்று உன் மனதுக்குள் ஒரு நம்பிக்கை, வைராக்கியம் என்று சொல்வார்களே, அந்த வைராக்கியம் உனக்கு வந்துவிடும். அப்படி ஒரு நிலையை உனக்கு உருவாக்க வேண்டும் என்றுதான் இன்னைக்கு நீ அனுபவித்து கொண்டிருக்கும் இந்த தனிமையும் இந்த சோகமும் இந்த கஷ்டங்களும் இது உனக்கு நிரந்தரம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைந்து சிறப்பாக வாழ்வதற்கு நீ வழிவகுக்க வேண்டும் என்ற ஒரே காரணம்தான். உன்னை இப்படியெல்லாம் தண்டித்து தான் வாராகி திருத்த வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கை நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்றால் அப்படி செய்ய வேண்டிய சூழ்நிலை. இப்படி ஒரு சூழ்நிலையில் நீ முடிவெடுக்கும் அந்த நிலையானது உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று இந்த வாராகி நம்புகிறேன். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்று இந்த வாராகி நம்புகிறேன். இதுவரை போனது போகட்டும். இனி வரும் காலம் உனக்கு நிச்சயமாக நல்ல நேரமாகவும் நல்ல காலமாகவும் அமையும். அப்பொழுது நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் மறையும். உன் வாழ்க்கை மிகவும் பலமானதாக இருக்கும். உன் வழியானது மிக தெளிவானதாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக அமைத்து கொள்ள இந்த வாராகி பல விதத்தில் உனக்கு உதவி செய்து உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த அனுபவங்கள் அனைத்துமே உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்காக தான். எதையும் மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் தெளிவாக இரு. உனக்கு இந்த வாராகியின் உதவி என்றுமே உண்டு. அதனால் நீ கவலைப்படாமல் இரு. உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. ஜெய் வாராகி.